வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னா கார உளுத்த வடை எப்படி செய்கிறது, எனக்கு தேவையான பொருட்கள்.
கார உளுத்த வடைக்கு தேவையான பொருட்கள்: உளுந்து ஒரு கப் வச்சுருக்கேன், பச்சை மிளகா, அரிசி மாவு கால் கப் வச்சுருக்கேன், வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்புத்தூள், மிளகு, சீரகம், எண்ணெய். உளுந்தை வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு, அரை மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து இருக்கிறேன். பின்னாலும் ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா மாவு நல்லா வரும். பாருங்கள், பச்சை மிளகா போடுறேன், அரிசி மாவு, உப்புத்தூள், வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, சீரகம், மிளகு. மிளகை வந்து இந்த உரலில் போட்டு தட்டுறேன். ஒன்று மாதிரி தட்டி போடணும். கையில் கொட்டிக்கிறது. மிளகு வந்து இந்த அளவுக்கு தட்டி போட்டுக்கணுங்க. நைஸாக போடக்கூடாதுங்க, ஒன்று மாதிரி தட்டி போடுங்க. ஒரு பாண்டில் எண்ணெய் ஊற்றி காஞ்சி பின்னாடி தட்டி போடணும். பேப்பரில் வச்சு இது தட்டிக்கணுங்க. தட்டிட்டு இப்படி பண்ணியிருக்கிறோம்.
அவ்வளோதான், நம்ம கார உளுத்த வடை ரெடி. இது சட்னிக்கு வச்சு சாப்பிடுங்க. மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.